எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக மேடையில் இருக்க ஜாம்பவான் கஸ்தூரி யாதவ் சார், ராஜன் சார், பேரரசு சார், நண்பர் மைக்கேல் அவர்கள், இதெல்லாம் எங்கள் வாழ்க்கை வந்ததுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன்னா, முத முதல்ல நான் இந்த சம்மந்தமாக மீட் பண்ண வந்து இயக்குனர் guna. அவங்க வந்து ஒரு 1.5 மணி நேரம், ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள இந்த கதையை சொன்னாங்க. கதையை கேட்டுட்டே வந்தேன். போக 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 நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே உத்து பார்த்தேன். என்ன சார் பார்க்குறீங்க, எதுவுமே சொல்லலைன்னு கேட்டாங்க. எப்படி இந்த கதையை நீங்கள் பண்ணீங்க, எப்படி உங்களுக்கு இது தோணுச்சு அப்படின்னு அப்போ சொன்னார். அந்த சில டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாரு, அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருந்தது. மெடிக்கல் டேர்மாக இருக்கட்டும், இதெல்லாம் எங்கேருந்து இதை பிடிச்சிங்க? ஏன்னா அவரை நான் பார்க்கும்போது வந்து அவர் எங்கிட்ட ஓப்பனாக என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் சார் யாருக்கிட்டையுமே வந்து ஒரு ப்ராப்பர் அசிஸ்டண்ட்டாக நான் ஒர்க் பண்ணல சார், நான் வந்து ஜென்ரலாக அப்சர்வ் பண்ணேன் சார். பரவாயில்ல சார், இது என்ன நீங்கள் பண்ண கதையை சொல்லுங்க அப்படின்னு கேட்கணும்னு சொன்னதுக்கப்புறம் தெரியும். அப்போ தான் சொன்னார், இந்த படத்தோட முக்கியமான கதை வந்து ப்ரொடியூசர் சார் தான் வந்து சொன்னாங்க, அவரோட கதை வந்து அவருடைய கதை, இதை நான் ஸ்க்ரீன் பிளே தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் சொன்னார். நான் உடனே சொன்னேன், இந்த படம் பண்ணலாம் சார். ஏன்னா அந்த அந்த கதையை அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியாது. அந்த கதையை அப்படி யோசிக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம். பைபோலார் டிசார்டருங்கிறது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குள்ளேயுமே இருக்கு. அந்த ஆழ் மனசுல போய் உங்களை கிரகிக்கும் போது உங்களுடைய வெளிப்பாடு வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. அது என்ன ஆகும், எப்படி ஒரு கடத்தும், ஒரு மனிதனை எந்த இடத்துக்கு கடத்தும் ஒரு விஷயம் இருக்கு. அது எதுல வேணாலும் வரலாம். உதாரணத்துக்கு வந்து இந்த படம் ஷூட்டிங் நடக்கும்போது guna அவர்களுக்கு வந்து ரொம்பவே உடம்பு சரியில்லாம, பட் அவர் வந்து அதையும் மீறி லொக்கேஷன்ல இருந்து தனக்கு உடம்பு சரியில்லை அப்படி வந்து ஷூட்டிங் பண்ணிட்டே இருந்தார். நான் கூட கேட்டேன், என்னங்க என்ன ஒரு வாரம் பிரேக் எடுத்துங்க, நீங்க வேற ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, நீங்க டாக்டர் போய் பார்த்துங்க. அப்புறமா ஒரு 4-5 நாள் பிரேக் எடுத்துக்கிட்டு அவருடைய இன்னொரு நண்பர் வந்து அந்த போர்ஷன் வந்து டைரக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த அந்த அதை நான் பார்க்கும்போது எனக்கு இந்த கதையை கேட்டோன்னு அதான் ஞாபகம் வந்துச்சு. அந்த பைபோலார் டிசீஸ் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இப்படி ஒரு நம்மளுக்குள்ள ஒரு மனசிதைவு ஏற்படுற எல்லாமே வந்து ஒரு ரிஸ்கான விஷயம் தான். அவர் அது எங்க நான் என்னால ஷூட்டிங் நின்றுமோ அப்படிங்கிற பயத்துல உருவானது தான் அவர் தனக்கு தானே அந்த இதை டெவலப் பண்ணிட்டார். ஸோ முக்கியமான விஷயம் இந்த கதை. ஏன்னா இது வந்து சொசைட்டியில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு காலத்துல சில மலையாள படங்கள்ல தான் நான் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். அப்படி இந்த மாதிரி விஷயத்தை ஹேண்டில் பண்ணது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப லைட்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, மனசுக்குள் மத்தாப்பு படம். பட் இதோட கோர் டீட்டெயில வந்து இது சொசைட்டிக்கு மிக முக்கியமான தேவையான ஒரு விஷயம். ப்ரொடியூசர் செந்தில்வேலன் சார் வந்து இன்னும் 5-6 கதைகள் வச்சுருக்கேன் சார், எல்லா கதையிலையுமே நடிக்கிறேன் சார், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பேரரசு சார், சார் கண்டிப்பாக நான் சினிமாட்டோகிராஃபி பண்ணிடுறேன் சார், 2025 பண்ணுறேன் சார், நான் நல்ல கதைக்காக வெயிட் பண்ணுறேன்.
அந்த கதையை நான் தோளில் சுமக்கக்கூடிய மாதிரி இருந்ததுன்னா என்னால் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா இவ்வளோ படங்கள் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் சரி ஜஸ்ட் ரோல் கேமரா அதில் எனக்கு காசு கொடுக்குறாங்கன்னு பண்ணுறது வந்து என் தொழிலுக்கு நான் பண்ணுற நடத்துகிற ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா தான் பார்க்கணும். அதனால தான் நல்ல கதைக்கு வெயிட் பண்ணுறேன். அதே மாதிரி நல்ல கதையை வந்து சொல்றாரு guna சூரியன் வந்து டைரக்டர். அது வந்து நான் எப்படி வந்து வேண்டான்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அஃப்கோர்ஸ் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான், இது மாதிரி போலீஸ் ஆஃபீஸராக பண்ணிடுவேன். பட் இந்த போலீஸ் ஆஃபீஸர்ட்ட ஒரு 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை சொல்லி அந்த விஷயத்தை கடத்துற எனக்கு ரொம்ப பிடிக்கும். guna அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் அவருடைய தமிழ். guna வந்து ஆக்சுவலாக மல்டி டேலண்டட். அவரால் பார்த்தவங்க படம் வர முடியும். அவர் ஒரு நல்ல டான்ஸர், அவருக்கு நல்ல இசை அறிவு இருக்கு, நல்ல பாடல்களை மென்ஷன் பண்ணி சொல்லுவார். சில நேரத்தில் சீனாக இருக்கும்போது இந்த பர்டிகுலர் சீன் எனக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு அவரே யோசிச்சு சொல்லுவார். அதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்துருமா சார் நான் கேட்டேன். அவ்வளோ வந்து ஒரு சென்சிபிளான பர்சன். அதோடு இல்லாமல் என் கூட நடித்த நண்பர்கள் ருசோ, நிஷாந்த் ருசோ வந்து ஆக்சுவலாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல கதாநாயகனே கிடையாது, இந்த கதையை தான் இந்த படத்துடைய கதாநாயகன். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா எல்லாமே கதாபாத்திரம். அவரோட அந்த ரோல் எனக்கு கொடுத்துருந்தாங்கன்னா தெரிச்சு ஓடிட்டு இருந்தேன், வரவே இல்லை இந்த விளையாட்டு. அவ்வளோ அருமையாக அதை பண்றது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொரு ஸ்டாண்ட்ஸ்க்கு நீங்க வந்து எக்ஸ்பிரஷன் மாற்றணும், பாடி லாங்குவேஜ் மாற்றணும், பல கஷ்டங்கள் இருக்கு. உங்களை ஆக்சுவலா வந்து பைபோலார் டிசீஸால பாதிக்கப்பட்ட மனிதராகவே அவர் வாழ்ந்துட்டாங்க. அதே மாதிரி பாடினி குமார் அவங்களுக்கு இது ரெண்டாவது படமும் என்ன அவங்க வந்து நான் அவங்களுக்கு எனக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியலன்னு அவங்களோட ஃபுட்டேஜ் நான் பார்த்தேன். எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க, இவ்வளோ டைம் எடுத்து டேரக்டர் ஒரு ஏற்கனவே பேசுறாங்க இல்லை சார், ஒரே டைட்டில் முடிச்சாங்க, அவ்வளோ அருமையாக பண்ணாங்க.